அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துகள். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி முப்பது ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி. இன்று இரவு பதினொன்னே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் காலை ஏழரை மணி அளவு வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். கண்டம் நாம யோகம், பத்திரை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு முதல்ல வந்து சுதந்திர தினம், இண்டிபெண்டன்ஸ் டே. ரெண்டாவது ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை, இதுதான் கடைசி வெள்ளிக்கிழமை. மூன்றாவதாக இன்றைக்கு இரவு நான் பன்னிரெண்டு மணி அளவில் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அதனால் இது வந்து இரவு நேரத்தில் ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமியை கொண்டாடக்கூடியவர்களுக்கு இந்த நாள் வந்து கோகுலாஷ்டமி பண்டிகை நாளாக இருக்கிறது. அப்போது அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய திதியை அடிப்படையாக வைத்து கொண்டாடுவது, அது இரவு நேரத்தில் வருவது, இது ஒன்று. ரோகிணி நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடக்கூடியது. இப்படியாக இந்த கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமின்னு சொல்லி கண்ணனை நம்ம வழிபடுவது, கொண்டாடுவதுன்னு சொல்லக்கூடியதற்கான திதி நட்சத்திரம் இருக்கிறது. அது இன்று இரவு நேரத்தில் அஷ்டமி தொடங்குகிறது, பன்னிரெண்டு மணி அளவில். அந்த நேரத்தில் தான் கண்ணன் வந்து பிறக்கிறார், நள்ளிரவில் தான் கண்ணன் வந்து பிறக்கிறார். அதனால் அதே நேரத்தில் அந்த அஷ்டமி திதி வரும்போது அவரை வந்து நம்ம கொண்டாடுறோம். அப்படியாக இன்றைய நாளும் நாளைய நாளும் கோகுலாஷ்டமி. அதில் பெரும்பாலும் நம்முடைய பாரத தேசத்தில் வட இந்தியா, தென்னிந்தியான்னு இருக்குது. அதில் தென்னிந்தியா நம்முடைய பழக்கத்தில் மாலை நேரத்தில் வந்து நம்ம கோகுலாஷ்டமியை கொண்டாடுறோம். வட இந்தியாவில் வந்து இரவு நேரத்தில் கொண்டாடுறாங்க. இது வந்து பெரும்பாலும் மாற்றங்கள் அங்கே இங்கே இருக்கும். அதனால் நாம் வந்து நாளைய நாள் வந்து கோகுலாஷ்டமி விரதத்தை, பண்டிகையை அனுஷ்டிப்போம். ஆனால் இன்றும் கூட இந்த பண்டிகை அனுஷ்டிக்கக்கூடியது இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இன்றைய நாள் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்கிறது. நம்முடைய பாரத தேசத்தினுடைய விடுதலை நாள், சுதந்திர நாளை வந்து நம்ம கொண்டாடக்கூடியது பிரதானமாக இருக்கிறது. அதே போல் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமைன்னு சொல்லக்கூடியது விசேஷமாக இருக்கிறது, கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் எல்லோருமே வந்து இறை வழிபாடு செய்து நம்முடைய பாரத மாதாவையும் வணங்கி தேசம் தெய்வம் ரெண்டுமே வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி இந்த நல்ல நாளை நம்ம வழிபாட்டு நாளாக கொள்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். அதில் இன்னொரு ஒரு மணி நேரத்தில் காலை ஏழரை மணி அளவில் அஸ்வினி நட்சத்திரம் பூர்த்தி ஆயிடுது. அதன் பிறகு நாள் முழுக்க பரணி நட்சத்திரம் தான். அப்போ சந்திரன் சுக்கிரன் சாரத்திலிருந்து பலனை தரணும், செவ்வாயுடைய வீட்டிலிருந்து பலனை தரணும். அதனால் இன்றைய நாள் வந்து சுகமான நாளாக, சந்தோஷமான நாளாக இருக்க போகிறது. மேஷராசி என்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைத்து படிக்கிறது, வேலை பார்க்குறது இதுவும் முடியும். அதுபோல் நீங்கள் ஏதாவது ஓய்வு, பொழுதுபோக்கு, விளையாட்டு, கேளிக்கை போன்ற விஷயங்களை பிளான் பண்ணியிருந்தால் அதுவும் நடக்கும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து பணி செய்த திருப்தியையும் கொடுக்கும், பிடித்த விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் காலை ஏழரை மணி அளவில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பூர்த்தியாட போகிறது. அதனால் காலை நேரத்திலேயே வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்று நாள் முழுக்க அடுத்து ஏழரை மணியில் தொடங்கி நாள் முழுக்க உங்களுடைய நட்சத்திரம் இருக்க போகிறது. ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, ஆலயம் சென்று ஆடி வெள்ளின்றதுனால அம்பிகையை வழிபடுவது, அதுபோல் கண்ணனை வழிபடுவது, இதெல்லாம் செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன்களை பெறப்போகிறீர்கள். பெரியவர்களுடைய ஆசி, முக்கியமான காரியங்களுக்கு அனுமதி இதெல்லாம் கிடைக்கப் போகிறது. அரசாங்க அனுகூலம் பெற வேண்டி செய்யக்கூடிய செயல்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல செலவுகளை செய்யக்கூடிய நாள், நல்ல பயணங்களை செய்யக்கூடிய நாள், சுபகாரியங்களை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். பிடித்த பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழலாம். பிடித்த இடங்களுக்கு பயணிக்கலாம். ஆன்மீக பயணமாக இருக்கலாம், கோவில் குளங்களுக்கு சென்று வருவதாக இருக்கலாம், உறவினர்கள் நண்பர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், சுபகாரியங்களில் சென்று கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம், ஆயத்த பணிகள் எல்லாம், முன்பதிவுகள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை பெற முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து பாராட்டு, பரிசு, முக்கிய செயலுக்கு அனுமதி இதெல்லாம் பெறுவதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம், பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான பாக்கியமான பலன்களை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய பூர்வீக சொத்து கைக்கு வராதுன்னு நீங்கள் நினச்சி இருந்தால் கூட கை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். தேர்வில் வந்து தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட மீண்டும் எழுதி தேர்ச்சி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். ஆனால் எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது. தவறு செய்தாலும் கூட பிறரை மன்னிக்கணும். இந்த ஒரு குணத்தை இன்றைக்கு நீங்கள் கை கடைபிடிக்கும் போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தனாதிபதி தனஸ்தான அதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் லாபம் வரணும். அவர் சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த சுக்கிரன் ராசியில் இருக்கார். மனம் மகிழும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல செய்தி கிடைக்கணும், சுபகாரியங்கள் தொடங்கணும், சுப செலவு செய்யணும், ஆரோக்கியமாக இருக்கணும், பிடித்தவர்களை பார்க்கறது, அவர்களோடு பழகிறது, அவர்களோடு நேரம் செலவிடுவது, குழந்தைகளோடு நேரம் செலவிடுவது, இதெல்லாம் இன்றைய நாளில் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெற முடியும். பிறரை மன்னிக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும். பிறரை அனுசரித்து போகக்கூடிய ஒரு கட்டுப்பாடு உங்களிடத்தில் இருக்கணும். அது இருந்தால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான பலனை பெறப்போகிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி இன்றைக்கு வந்து பிறர் வந்து செயல்படுவார்கள். உங்களுடைய கல்வி உத்தியோகம் வந்து திருப்திகரமாக இருக்கும். பணவரவை எதிர்பார்த்தா பணவரவு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெற முடியும். பிள்ளைகளால் திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு நல்ல இடத்துல வாய்ப்பு கிடைக்கிறது, பணிபுரியறதுக்கு நல்ல அலுவலகத்தில் உத்தியோகம் கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் ஏற்படுறது. இந்த பலன்லாம் இன்றைய நாளில் உண்டாக போகிறது. கடகராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். ராசியாதிபதி சந்திரன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். வேலையில் பிரச்சனை, வேலையே பிடிக்கல, இந்த வேலையை விட்டுலான்ட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாறுதல் உண்டாகும். பிடிக்காத வேலையை விட்டுட்டு பிடித்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இப்போது இருக்கிறது. இருக்கக்கூடிய ஊரில் வந்து பெரிய அளவிற்கு செட்டில் ஆக முடியல, பிழைக்க முடியல, வளர முடியல, முன்னேற முடியலன்னு சொன்னால் வேறு ஊருக்கு போகிறதுக்கான முடிவை இன்றைக்கு எடுக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். செலவு செய்து தேவையான விஷயங்களை இன்றைக்கு பெற முடியும். செலவு அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து அது நல்ல பயனுள்ள செலவாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறுவீர்கள். வீட்டை, வாகனத்தை பழுது பார்த்து புதுப்பிக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு செய்யலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். கல்வி சம்பந்தமாக இருக்கக்கூடிய குழப்பம், தடை, பிரச்சனை, பின்னடைவு இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இது வெற்றி தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. பாக்கியசாலின்னு நீங்கள் உங்களை நினைத்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு நல்ல பலன் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், அதனால் மட்டும் கிடையாது, அவர் சுக்கிரன் சாரம் பெற்று அந்த சுக்கிரன் வந்து லாப ஆதாய ஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருக்கார். அதனால் உங்களுக்கு ராசியாதிபதி சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கார். அந்த சந்திரன் உங்களுக்கு பலனை ஏற்படுத்துகிறார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஜீவனாதிபதி சுக்கிரன் சந்திரனுக்கு சாரம் கொடுத்திருக்கார். அதனால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும்.
ரொம்ப காலமாக வந்து பணி நிரந்தரமாகாமல் இருந்தால், பதவி உயர்வு கோரி கிடைக்காமல் இருந்தால், ஊதிய உயர்வு கிடைக்காமல் இருந்தால் அதெல்லாம் கிடைக்குன்ற நம்பிக்கை உண்டாகும். அதற்காக உங்களை எப்படி தகுதியான நபராக மாற்றிக்கொள்வது, அந்த வழியை தெரிந்து கொள்ள முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். பொருளாதார வளத்தை இன்றைய நாளில் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். பொருளாதார பலத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். பொருள் வரவை அதிகமாக்கி கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் மிகச் சரியாக திட்டமிட்டு செயல்படணும். அதிக செலவு, கேளிக்கை, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களை தவிர்ப்பது அல்லது குறைப்பது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு மிகுதியாக இருக்கிறது. பிற இடத்துல உதவி கே கோரலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இன்றைக்கு கேட்கலாம். நீங்கள் கேட்ட உதவி பிறரிடத்திலிருந்து கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. அந்த அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கும்போது அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார். அதனால் கவனமாகத்தான் இருக்கணும். பொதுவாக சந்திராஷ்டமம் சொன்னால் அதில் அதிகம் கவலைப்படாமல் பயப்படாமல் மறைந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும், நல்ல ஒரு ஜோதிட தகவல் இருக்கும், அதை எடுத்து சொல்லுவோம் நம்ம. ஆனால் இப்போது அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியிலிருந்து அஷ்டமத்தில் சந்திரன் இருந்து அவர் சுக்கிரன் சாரம் பெறுகின்றார். அதனால் கேளிக்கை, உல்லாசம், வீண் செலவு, ஆடம்பரம் போன்ற விஷயங்களை கட்டாயம் தவிர்க்கணும். கடன் வாங்குறதை தவிர்க்கணும். பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. தேக ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளணும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். இதெல்லாம் கவனமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைப்பிற்கு முக்கியத்துவம் தரணும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்க முற்படணும். குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. தியானம் செய்கிறது ரொம்ப நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு ரொம்ப சமயோசிதமாக நடந்து கொள்ளணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். கட்டுப்படுதல், விட்டு கொடுத்தல் போன்ற விஷயங்களை கடைபிடிக்கணும். துளாராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது, நல்ல நாளாக இருக்கிறது. இந்த நாளில் ஆசைகள் நிறைவேறும். இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு தான் நான் போவேன், இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தான் கட்டுவேன், இப்படிப்பட்ட ஒரு பையன்தான் எனக்கு வேணும், அதுபோல் நீங்கள் மனதில் ஆசைப்பட்டு அதற்காக காத்திருக்கிறீங்க, அதற்கான தகுதியும் உங்களிடத்தில் இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். கலத்திர பாவத்தில் சந்திரன் இருந்து சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கின்றார். அதனால் விரும்பியபடி உங்களுக்கு வந்து வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. அந்த சந்திரன் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அந்த வீட்டில் சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் விரும்பியபடி வேலை கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறுவீர்கள். ஆனால் இன்றைய நாளில் அவசரப்படக்கூடாது. நிதானமாக இருக்கும்போது பலன் கிடைக்கும். இன்றைக்கு வந்து முதல்ல ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவசரப்படாமல் அது என்ன ஏதுன்னு நீங்கள் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் இன்னொன்று கிடைக்கும், அது சிறப்பானதாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். போட்டி இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் அற்புதமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ பலன் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி பண்ணுறதுக்கு வழி தெரிய வரும். எதனால்? அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய சமயத்தில் ரெண்டு சுபர்கள் எட்டாம் இடத்துல இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு சஞ்சலம், கவலை, பின்னடைவு உங்களுக்கு இருக்கணும். அது தேக ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தால் அதற்கு தீர்வு தெரிய வரும். ஆறாம் இடத்துல சந்திரன் அந்த சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறர் பரிந்துரைக்கக்கூடியதை, சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை சிந்திக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். பிறர்னும்போது உங்களுடைய பிள்ளைகளோ நண்பர்களோ உடன் பணியாற்றக்கூடியவர்களோ ரொம்ப நாளாக தெரிஞ்சவங்க ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்க, அதை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டால் நல்லது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முன்னேற்றம் பெறுவதற்காக திட்டமிடுவீர்கள், செயல்படுவீர்கள், நல்ல வழியை தெரிந்து கொள்வீர்கள். இன்றைக்கு உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை சிறப்பாக வழி நடத்தும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாததை தெரிந்து கொள்ள முற்படணும். நீங்கள் தெரிந்து கொண்டது தவறுன்னு பிறர் சொன்னாலும் கூட அதை செக் பண்ணி பார்க்கணும். இல்லை இல்லை அப்படி கிடையவே கிடையாதுன்னு சொல்லி மறுக்கக்கூடாது. விதண்டாவாதம், வாக்குவாதம் பண்ணுறது இதை தவிர்க்கிறது நல்லது. தனுராசி அன்பர்கள், அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை, திருப்தியை ஏற்படுத்தும், நல்ல பெயரை கொண்டு வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். கேது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த கேது காலபுருஷனின் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் சந்திரன் கேது இவர்கள் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மனசானது நல்ல விஷயங்களை நோக்கி போகும். உங்களால் பிறருக்கு நல்லது நடக்குன்னா நடக்கட்டுமே அப்படின்னு நீங்கள் வந்து தயால குணத்தோடு இருப்பீங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு வந்து நல்லது நடக்கலைன்னா கூட மற்றவங்களுக்கு நடந்துடக்கூடாதுன்னு சில பேர் உறுதியாக இருப்பாங்கன்னு சொல்லுங்களேன். அப்படி இல்லாமல் நமக்கு நல்லது நடக்கலைன்னா கூட மற்றவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்ற எண்ணமானது, மனோபாவமானது இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முழுமையான பலனை பெற முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சொன்னபடி செய்து காட்ட முடியும். ஏற்றுக்கொண்ட வேலைகளை செய்து காண்பிப்பீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறுவீர்கள். பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். நல்லவர்களுடைய துணையோ நட்போ ஆசையோ ஆதரவோ எல்லாமோ கூட கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது.
மகர ராசி அன்பர்களே, இது வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு சில பேருக்கு இடமாற்றம் உண்டாகும். வேலையில் மாற்றம் ஏற்படுறது, வசிப்பிடத்தை மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. நான்காம் இடத்துல சந்திரன் இருந்து சுக்கிரன் சாரம் பெறுகிறார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். ஒரு கஷ்டத்திற்கு பிறகு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற நிலையை குறிக்கிறது இந்த நாள். அதனால் கஷ்டம் வந்தால் நல்லதுக்காகத்தான். இடமாற்றம் வந்தால் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் வந்து வீடு காலி பண்ணுங்கன்னு சொன்னால் நல்லதற்காகத்தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் தந்தை சொல்படி கேட்டு நடக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கிறது சரியாக இருக்கும். யூகிக்கிறது, திட்டமிடுறது இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். பிறருடைய தவறுகளை குறைகளை பார்க்கக்கூடாது. பிறரை வந்து கோபித்து கொள்வது, பகைத்து கொள்வது இதை செய்யக்கூடாது. கடன் வாங்குறத கூட தவிர்க்கலாம். பிறரால் தான் ஒன்று நடக்கணும்னா அதற்காக நீங்கள் எதிர்பார்க்காம காத்துட்டு இருக்காமல் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை இன்றைக்கு செய்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. காரிய ஜெயம் ஏற்பட போகிறது. தொட்ட காரியம் துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், அந்த இடத்துல சந்திரன் இருக்கார், சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கார். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல குருவோடு இருக்கார். புத்திசாலித்தனமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டு நன்றாக திட்டமிட்டு செய்கிறது. பிள்ளைகளுடைய கல்வி, உத்தியோகம், திருமணம் போன்ற விஷயங்களை பற்றி தெளிவாக முடிவு பண்ணுறது. சொத்துக்கள் சம்பந்தமாக மிகச்சரியான முடிவுக்கு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதில் இன்றைய நாள் உங்களுடைய செயல் சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். ஆனால் கூட்டு முயற்சியை தவிர்த்து தனித்து செயல்படுவது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். பிறருடைய ஒத்துழைப்பு இருக்கோ இல்லையோ, பிறர் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, இன்றைய நாளின் அனைத்து பணிகளையும் மிகச் சிறப்பாக உங்களால் செய்து முடிக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய செல்வம், உங்களுடைய திறமை, பலம், நேரம், அதிகாரம் இதெல்லாம் பிறருக்காக நல்லதுக்காக பயன்பட போகிறது. மீனராசி அன்பர்களே, பணவரவை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். தனஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி இருக்கார். குடும்ப நபர்கள் பண உதவி செய்வார்கள். பூர்வீக சொத்து கை வந்து சேரும். பிள்ளைகள் தலையெடுத்து நல்ல வேலைக்கு சேருவார்கள். அந்த பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது வைத்தியம் பார்க்க வேண்டிய நிலை, வைத்திய செலவு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கான பணமானது வந்து சேரும். அதற்கு உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும். இப்படியாக பண வரவு குடும்பத்தில் நல்லது, பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கிறது. இந்த பலனெல்லாம் இந்த நாளில் ஏற்பட போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும்.
இன்றைக்கு நீங்கள் செய்த தர்மம் உங்களுக்கு தலை காக்கக்கூடிய அளவிற்கு சாதக பலன் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். நேர்மையான சிந்தனை, கடுமையான உழைப்பு உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் சமயோசிதமாக நடந்து கொள்வது, சூழ்நிலையை பிறரை சாதகமாக பயன்படுத்தி கொள்வது இன்றைக்கு சாத்தியம். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைக்கு இரவு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் தேய்பிறை அஷ்டமி தொடங்கிறதுனால இன்றைக்கு கண்ணனை வழிபடக்கூடிய கோகுலாஷ்டமி. நாளைக்கு அஷ்டமி திதியும் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் பூர்த்தியாகி ரோகிணி நட்சத்திரம் உண்டாகும். அதனால் நாளைக்கு கண்ணனை வழிபடக்கூடிய கோகுலாஷ்டமி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். அதனால் இரண்டு நாளுமே வந்து கண்ணனை வழிபடக்கூடிய நாள். மேலும் நாளைய நாள் வந்து ஆடி கிருத்திகை நாளாகவும் இருக்கிறது. அதனால் விரதம் இருக்க வழிபாடு செய்ய தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.